Praise the Lord. இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை நூத்தி மூன்றாம் சங்கீதம் ஐந்தாம் வசனம். நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார், கழுகுக்கு சமானமான உன் வயது திரும்ப வாழ வயது போலாகிறது. ரொம்ப பிடித்த ஒரு வசனம். நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார். That's the first word. ரொம்ப முக்கியமானது. உங்க வாய் நன்மையினால் திருப்தியாக்கப்பட வேண்டும். அப்ப உங்க வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தையெல்லாம் எப்படி இருக்கணும்? நன்மையாகவே இருக்கணும். தீமையான வார்த்தை வாயில வரக்கூடாது, எதிர்மறையான வார்த்தை வாயில வரக்கூடாது, அவிசுவாசமான வார்த்தை வாயில வரக்கூடாது, கெட்ட வார்த்தை வாயில வரக்கூடாது, உலக வார்த்தை வாயில வரக்கூடாது, சுயமான வார்த்தை வாயில வரக்கூடாது. இன்றைக்கு இத்தனை நாட்கள் காலையில பேசிக் கொண்டிருக்கிறேன், பல பேர் நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். ஏதாவது ஒரு இடத்திலாவது சுயமா மாம்சமா தேவன் அனுமதிக்கவே மாட்டாருங்க. நம்ம நாவு அக்கினியா இருக்கணும். ஆவியானவர் ஆளுகை செய்து நடத்தக்கூடிய நாவாய் கர்த்தர் நம்மை வைப்பாராக. சோ தீமையை கூட நன்மையாய் பேச கர்த்தர் கிருபை தருவாராக. நம்பிக்கை துரோகம் பண்ணினவர்கள் உண்டு, ஏமாற்றினவர்கள் உண்டு. அவர்களை குறித்து நான் ஒரு இடத்துல கூட தவறாய் குற்றம் சாட்டினது இல்லை. நிறைய பேர் சொல்லுவாங்க, சீ உங்களை இப்படி ஏமாத்திட்டாங்களே, உங்களை இப்படி பண்ணிட்டாங்களேன்னு சொல்லுவாங்க. விடுங்க, பரவாயில்ல, கர்த்தர் பார்த்து பாருங்க, கர்த்தர் ஆசீர்வதிக்கட்டும், நல்லா இருக்கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் போகிறதற்கு செய்திருக்கிறேன். தேவன் சாட்சி. இதை நீங்க எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க, நான் மறைக்க முடியுமா? ஒருவேளை நம்ம பிராக்டிக்கலா வந்துட்டு பிரசங்கத்துல ஒண்ணும் கிடையாது. எப்படி பிரசங்கிக்கிறோனோ அதுதான் வாழ்க்கை. மறைவு மொழி மறைவுலாம் கிடையாது, வேஷம் தரிக்கிற ஆவிலாம் நம்ம கிடையாது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற யாரா இருந்தாலும் சரி, உங்களுக்கே தெரியும், என்னோடு பல வருஷமே பழகி கொண்டிருக்கிறவர்கள் இந்த செய்தியை நீங்கள் கேட்பீர்கள் என்றால் நிச்சயமாக சொல்வது உண்மை என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். பரலோகத்தின் தேவன் சாட்சி. சோ வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை நன்மையானது மட்டும் இருக்கட்டும், தீமையான வார்த்தை வரவே கூடாது. சிலர்லாம் பாருங்க, திடீர்னு பைக்ல போயிட்டு இருப்பாங்க, கார்ல போயிட்டு இருப்பாங்க, திடீர்னு பஞ்சர் ஆயிருக்கும். ச்சே, என் கெட்ட நேரம், யார் மூஞ்சில முழிச்சேன்னு தெரியல. அதோட கொடுமை என்ன தெரியுமா? குடும்பமா கார்ல போயிட்டு இருப்பாங்க, திடீர்னு கார் பஞ்சர் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இவ சரியில்லை, இவன் லேட்டா கிளம்பும் போதே நினைச்சேன் அப்படி மனைவி புடிச்சு திட்டுவாங்க, பிள்ளைகளை போட்டு நினைப்பாங்க, நான் நினைச்சேன் இந்த தரித்திரத்துல கூட்டு வரக்கூடாது. ஏங்க இந்த மாதிரி வார்த்தையில தயவுசெய்து பயன்படுத்தாதீங்க, தயவுசெய்து சொல்லுகிறேன். கார் பஞ்சர் ஆனதுக்கு மனைவி என்ன பண்ணுவாங்க, உங்க பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்க? வீட்டுல ஒரு டேப் ரிப்பேர் ஆனதுக்கு உங்க மனைவி என்ன பண்ணுவாங்க, பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்க? நினைச்சேன் இதுங்கெல்லாம் கை வச்சாலே உடைஞ்சிரும், இப்படி எல்லாம் நீங்க சொல்லாதீங்க. ஏங்க நீங்க கை வச்சா உடையாதாங்க? எதுக்கு எடுத்தாலும் மனைவியை குற்றப்படுத்திக்கிட்டே இருந்தா அந்த பிள்ளை எங்கதான் போகும்? அவ சரி கிடையாது பிரதர், அவளாலதான் பிரச்சனை. எனக்கு இவளை கல்யாணம் பண்ணவே பிடிக்கவே இல்லை. கல்யாணம் பண்ணிட்டீங்களே, பிள்ளைய பெத்துட்டீங்களே, சந்தோஷமா வாழுங்க, சமாதானமா வாழுங்க, நேசிச்சு வாழுங்க. யார்கிட்ட பேசிட்டு இருக்காருன்னு தெரியல, நீங்க இன்னைக்கு காலை யாரோ மனைவியை திட்டிட்டீங்களான்னு தெரியல. மனைவிகளும் சொல்றேன், உங்க புருஷனை போயிட்டு வெறுக்காதீங்க. சே, இந்த ஆளை கட்டிட்டு எனக்கு போய் இப்படி ஒரு ஆளா, நான் நினைச்ச மாதிரி என் லைஃப் இப்படி இருக்கும்னு நினைச்சேன், இப்படிப்பட்ட நபர் வருவார்னு நினைச்சேன், இப்படிலாம் எனக்கு நடக்கலையே. யோசிக்காதீங்க. கர்த்தர் கொடுத்துட்டாரு, நம்ம ஏற்றுக்கொண்டுதான் வாழ வேண்டும். நம்ம ஏற்றுக்கொண்டு வாழ்வதற்கு தான் கர்த்தர் அந்த அனுபவத்தை கொடுக்க. இதையும் ஏற்றுக்கொள்ளேன், இதையும் ஏற்றுக்கொள்ள ஒரு தேவ அன்புதானே, அப்படித்தானே தேவன் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். சோ சாரி, கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். சோ இன்றைக்கு உங்க வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை திருப்தி, வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை தான் உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். நன்மையினால் உங்க வாயை திருப்தியாக்குவார். அது என்ன பண்ணும் பாருங்க, உங்க ஆயுசு நாட்களை கூட்டும். கழுகுக்கு சமானமான வாழ வயது.
நோய் நொடி இல்லை, பலத்தின் மேல் பலன். நோய் நொடி இல்லை, பலத்தின் மேல் பலன். நோய் நொடி இல்லை, பலத்தின் மேல் பலன். சொல்ல சொல்ல அற்புதம் நடக்குது, வியாதி நீங்குது, சுகந்தரார், பெற்றுக்கொள்ளுங்க. நோய் நொடி இல்லை, பலத்தின் மேல் பலன். நோய் நொடி இல்லை, கிடாபலபோ சந்துடபா, பலத்தின் மேல் பலன். உச்சந்தலைமுதல் உள்ளங்கால் வரைக்கும் ஒரு பலனை கர்த்தர் ஊற்றிக் கொண்டே வருகிறார். I feel that anointing. Take this prophetic word. Amen, amen, amen. God bless you.